ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒர்க்குக்கு போன இடம் ஒரு மலைக்கு மேலே இருந்துச்சுங்க. நாங்கள் கொண்டு போன கார்லாம் மலைக்கு மேலே ஏறாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜீப் அரேஞ்ச் பண்ணி மலைக்கு மேலே ஏறினோம். ஃபுல் ஆஃப் ரோடுங்க. நானும் கேரளா ட்ரிப் வந்தால் இந்த மாதிரி ஆஃப் ரோடு போகணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். கடைசியில் ஒர்க் வர இடத்துலயே இந்த மாதிரி ஆஃப் ரோடு பண்ண வச்சிட்டாங்க. மேலே வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தா வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் இன்னொரு ஆப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் கார்லாம் போகாது, நடந்து தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. ஃபுல்லாக காடு. எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் எல்லாத்தையும் செடியெல்லாம் வெட்டி வழியை உருவாக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. அவரை ஃபாலோ பண்ணிட்டு நாங்களும் பின்னாடியே போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கே ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டுட்டு மறுபடியும் மேலே வந்தால், தம்பி இந்தாப்பா இந்த பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்தாரு. என்னங்க இது பழம் அப்படின்னு கேட்டால், இதுதான் கோகோ பழம், சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு இனிப்பும் புளிப்பும் கலந்து சாப்பிட்றதுக்கு நம்ம நல்லா தான் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி சாக்லேட் தான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாக்லேட் பழத்தை சாப்பிட்டேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி கோகோ பழம் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்த ஜீப்லேயே கொண்டு போய் மறுபடியும் கீழே விட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் வந்த காரை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
வீடியோ முடிஞ்சு.